வணக்கம் குழந்தைகளே. இன்றைய பாடம் தமிழ். தலைப்பு உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. முந்தைய வகுப்பில் அ, ஆ, இ, ஈ நாலு எழுத்தை பார்த்தோம். இந்த வகுப்பில் உ எழுதுதல் பயிற்சியை பார்க்கலாம் வாங்க. அ, ஆ, இ, ஈ. இன்னொரு டைம் சொல்லலாம் வாங்க. அ, ஆ, இ, ஈ. உ எழுதுதல் பயிற்சியை பார்க்கலாம் வாங்க. சின்னதாக ரவுண்ட் பண்ணுங்க. சின்னதாக ரவுண்ட் பண்ணி கீழே வளைவாக வாங்க. ஜீரோவுக்கு நேராக சின்னதாக ரவுண்ட் பண்ணி ஜீரோவுக்கு நேராக வந்து கீழே வளைவாக வாங்க. சின்னதாக சின்னதாக ரவுண்ட் பண்ணுங்க. வளைவாக வாங்க. ஜீரோவுக்கு நேராக வந்து சின்னதாக வளைவாக வாங்க. கீழே நேராக ஒரு கோடு உ. சின்னதாக ரவுண்ட் பண்ணுங்க. வளைவாக வாங்க. ஜீரோவுக்கு நேராக ஜீரோவுக்கு நேராக வந்து கீழே சின்னதாக வளைச்சி விடுங்க. நேராக ஒரு கோடு உ. சின்னதாக ரவுண்ட் பண்ணுங்க. சின்னதாக ரவுண்ட் பண்ணி ஜீரோவுக்கு நேராக வளைவாக வாங்க. சின்னதாக ரவுண்ட் பண்ணி ஜீரோவுக்கு நேராக வளைவாக வந்து கீழே வளைச்சி விடுங்க. சின்னதாக ரவுண்ட் பண்ணுங்க. வளைவாக வாங்க. ஜீரோவுக்கு நேராக ஜீரோவுக்கு நேராக வந்து கீழே சின்னதாக வளைச்சி விட்டு நேராக ஒரு கோடு உ. சின்னதாக ரவுண்ட் பண்ணுங்க. வளைவாக வாங்க. ஜீரோவுக்கு நேராக ஜீரோவுக்கு நேராக வந்து கீழே சின்னதாக வளைச்சி விடுங்க. நேராக ஒரு கோடு உ. நோட் எடுங்க, பென்சில் எடுங்க. நான் எப்படி ஊ போடுறேனோ அது மாதிரி நீங்களும் போடுங்க. சின்னதாக ரவுண்ட் பண்ணுங்க. சின்னதாக ரவுண்ட் பண்ணி வளைச்சி விடுங்க. கீழே வளைவாக வாங்க. நேராக ஒரு கோடு உ. சின்னதாக ரவுண்ட் பண்ணுங்க. வளைவாக வாங்க. ஜீரோவுக்கு நேராக கீழே வளைச்சி விடுங்க சின்னதாக. நேராக ஒரு கோடு உ. சின்னதாக ரவுண்ட் பண்ணுங்க. வளைவாக வாங்க. ஜீரோவுக்கு நேராக கீழே வளைச்சி விட்டு நேராக ஒரு கோடு உ. சின்னதாக ரவுண்ட் பண்ணுங்க. வளைவாக வாங்க. ஜீரோவுக்கு நேராக வந்து கீழே வளைச்சி விடுங்க. நேராக ஒரு கோடு உ. சின்னதாக ரவுண்ட் பண்ணுங்க. வளைவாக வாங்க. கீழே வளைச்சி விட்டு நேராக ஒரு கோடு உ.
உ உ உ உ உ. சின்னதாக ரவுண்ட் பண்ணுங்க. சின்னதாக ரவுண்ட் பண்ணி வளைச்சி விடுங்க. கீழே வளைவாக வாங்க. நேராக ஒரு கோடு உ. சின்னதாக ரவுண்ட் பண்ணுங்க. வளைவாக வாங்க. ஜீரோக்கு நேராக கீழே வளைச்சி விடுங்க சின்னதாக. நேராக ஒரு கோடு உ. சின்னதாக ரவுண்ட் பண்ணுங்க. வளைவாக வாங்க. ஜீரோக்கு நேராக கீழே வளைச்சி விட்டு நேராக ஒரு கோடு உ. சின்னதாக ரவுண்ட் பண்ணுங்க. வளைவாக வாங்க. ஜீரோவுக்கு நேராக வந்து கீழே வளைச்சி விடுங்க. நேராக ஒரு கோடு உ. சின்னதாக ரவுண்ட் பண்ணுங்க. வளைவாக வாங்க. கீழே வளைச்சி விட்டு நேராக ஒரு கோடு உ உ உ உ உ உ. நன்றி குழந்தைகளே. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.